ஹாய், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான வெஜ் பேன் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெஜ் பேன் கேக் செய்ய தேவையான பொருட்கள்: பெருசாக ஒரு வெங்காயம் எடுத்து துண்டு துண்டாக சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொடமிளகா கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்க சீவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த காய் தான் இல்லை, உங்ககிட்ட என்னென்ன காய் இருக்கோ அது எல்லாத்தையுமே தாராளமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பேன் பற்ற வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுடுறேன். ஆயில் நல்லா கொதிச்சதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கந்தும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கை சேர்த்துட்றேன். பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். துருவி எடுத்து வச்சுருக்க கேரட்டையும் சேர்த்துக்கலாம். குடமிளகாவையும் சேர்த்துட்றேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நமக்கு வீட்டில் மாவு இல்லைன்னா, இட்லி தோசைக்கு மாவு இல்லைன்னா சீக்கிரமாக சட்டுன்னு இதை செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் இதை கொடுத்து அனுப்பலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 2 பிஞ்ச் மட்டும் போட்டுக்கிறேன். லைட்டாக இது வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேன். மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். 2 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இந்த சின்ன ஸ்பூனில் ஃபுல்லாக 2 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு 3/4 ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இந்த காயிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா ஈவனாக பிசைஞ்சு விட்டுடலாம். நல்லா பிசைஞ்சிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த தவாவில் போடுற அளவுக்கு பதத்தில் இருக்கணும். ஒரு பேன் பற்ற வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். நாங்கள் ஆயில் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் கம்மியாக போட்டுக்கிறேன். சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி ஈவனாக தட்டி விட்டுடுறேன். நான் கையில் தான் தட்டுறேன், நீங்கள் ஸ்பூனில் தட்டிக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்துச்சு, திருப்பி போட்டுடுறேன். எல்லாத்தையுமே நாலுத்தையுமே இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான வெஜ் பேன் கேக் ரெடி. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளவே இதை செஞ்சிடலாம் ஈஸியாக. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.